ம்
என் மகன் போய் இருபத்தி ரெண்டு நாள் இருந்துச்சுப்பா இலங்கையில்.
ம்
ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. இவங்க சொல்கிறாங்க கேவல பயலுக, அவங்க பிடிங்கி திங்கிறதுக்காக என் மகனுக்கு பல்லாப்ப சொல்கிறாங்க.
ம் ஆமா, நீங்க ஏற்கனவே ஒரு பேட்டி சொல்லியிருக்கீங்க ஆச்சி, என்ன சொல்லாமலாம் போயிட்டாப்ல அப்படின்னு.
ஆமாம், ஆ சொல்லாம சொல்லாம தான் போயிருச்சு.
என்ன நடந்தது சொல்லுங்க.
இந்த ஆளையே நான் பார்த்தது இல்லையப்பா.
நிறையா அவரை கொளத்தூர் மணியை கவுண்டமணி பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், அவன் தான் தெரியாது.
அவரோட இவர் நல்லா கபடி பண்ணாப்புல. நம்ம நேற்று கூட ஒரு போராட்டம் பண்ணி கபடி பண்ணாப்புல.
அப்படியா? ஆ நம்ம
இப்போ நீங்க அதிகமாக இப்போ அண்ணன் கூட எவ்வளோ நேரம் பேசுவீங்க அதிகபட்சம்?
அதே பச்சா நான் நாலே வார்த்தை தான் பேச என் மையன்.
ஆ ஆச்சா, நீங்கள் நூறு நாள் வேலைக்கு நீங்கள் போனீங்கல்ல, நூறு நாள் வேலைக்கு வேணும்னு சொல்லிட்டு ஏதோ மனு கொடுக்குறதாக நீங்கள் இதுக்கு போய் தாலுகா ஆஃபீஸ் போயிருந்தீங்களா?
ஆமாம்.
ஒரு செய்தியாச்சு பார்த்தீங்களா?
ம் ஆ
என்ன உங்களுக்கு எதுக்கு அண்ணன் அவ்வளோ இது பேசிட்டு இருக்காரு, தாலுகா ஆஃபீஸ் நிற்கிறீங்க?
ஏப்பா தாலுகா ஆஃபீஸுக்கு போனோம் நாங்கள்.
ஆ
தாலுகா ஆஃபீஸுக்கு தண்ணி எங்கள் கம்மாக்கி வரலன்னு என்னை கூட்டி போனாங்க. வாங்க எல்லாரும் பத்து பேர் போவோம் அப்படின்னு.
நொறுக்கிருப்பாங்க உங்களை வீட்டையே.
நொறுக்கு வாகலை, வீட்டை நொறுக்க முடியுமா அப்படின்னு போய்
ஆ சரி, உங்க பூர்வீக வீடு இந்த வீடு இந்த வீட்டுக்கு வந்தா என்ன செய்வீங்க?
என் என் வீட்டுக்கு வந்தால் இங்கே இருக்கிற விளக்கு மாத்து பூசி பிஞ்சு போயிருந்துச்சு. ஏப்பா இங்கே
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஆச்சு நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காப்பா.
நீங்க நல்லா இருக்கீங்க. உங்க மகன் வந்து நல்லா இருக்க விட மாட்டேங்கிறாங்களே.
ம் அவன் விடலைன்னா அதுக்கு அம்மா என்ன செய்ய முடியும்? அது அவன் அவனுக்கு நம்ம கேட்க.
நேற்று பாத்தீங்கன்னாச்சு, அண்ணன் வீட்டுல வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் பெரியார் அமைப்பு தோழர்கள்லாம் போயிட்டு வீட்டை முற்றுகையிடுங்கிற பேர்ல சீமானை விட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணிருக்காங்க பாத்தீங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
விட்டா வீட்டுக்கே போயிருப்பாங்க உங்களை, போட்டு நொறுக்கிருப்பாங்க உங்களை வீட்டையே.
பார்த்தேன் பார்த்தேன். ஆ நொறுக்கு வாகலை, வீட்டை நொறுக்க முடியுமா அப்படின்னு போய்
ஆ சரி, உங்க பூர்வீக வீடு இந்த வீடு இந்த வீட்டுக்கு வந்தா என்ன செய்வீங்க?
என் என் வீட்டுக்கு வந்தால் இங்கே இருக்கிற விளக்கு மாத்து பூசி பிஞ்சு போயிருந்துச்சு. ஏப்பா இங்கே வந்தான்னா அவன் உசுரோட விட்டுருவோமா? எவன் வாரவன் இங்கே வீட்டுக்கு?
ஆச்சு, நான் ஒருத்தருடைய ஒரு போட்டோ காட்டுறேன், அவர் உங்களுக்கு தெரியுமா இல்லைன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்றீங்களா?
ஆ சரி.
ஏன்னா நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அண்ணன் கூட.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா நாங்களும் அண்ணனை வந்து பார்த்து அரசியல் கத்துக்கிட்டோம். நீங்க அண்ணனுக்கே அரசியல் கத்துக் கொடுத்த ஒரு தாய் நீங்களா.
ஆ ஆமாம் ஆமாம்.
இப்படி இப்படி இருக்கணும். சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு ஒரு பெரிய தலைவரா இருக்காருன்னா அதுக்கு காரணம் நீ உங்களுடைய வளர்ப்பு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது.
ஆ
ஒரு ஒரு தாய் வளர்ப்புல தான் ஒரு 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 நபர் வந்து தலைவராகிறதோ தருதலையா போறது இருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு தலைவரை நீங்க உருவாக்கி இருக்கீங்க.
ம்
அப்படி இருக்கும்போது நீங்க பல பேர் பார்த்துருப்பீங்க. நான் ஒருத்தருடைய புகைப்படத்தை காட்டுறேன், அவரை பார்த்துருக்கீங்களா நான் மட்டும் சொல்றீங்களா ஆச்சி?
ஆமாம் ஆமாம். ம் சரி.
பாருங்க ஆச்சி, இந்த பாருங்க.
ம் என்ன இந்த வயக்காட்டு இல்லை வேலை செய்கிற ஆட்களோட நின்று நிற்கிற ஆள் மாதிரி தெரியும்.
இவரை பார்த்தா வேலை வேலை செய்ய வயக்காட்டில் வேலை செய்யற மாதிரி இருக்கா ஆச்சி?
ஆமாம் இருக்குல்ல.
ஆளு கெட்டப்ப பாக்குறப்ப உங்களுக்கு என்ன வயக்காட்டில் வேலை செய்யற மாதிரி இருக்கு. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் பேர் வந்து Kolathur mani, சரிங்களா?
மணி.
இவர் வந்து ஒரு பெரியாரி அமைப்பு சொல்லி ஒரு அமைப்பு வச்சிருக்காப்புல.
ஆ ம்
ஆரம்ப காலத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இவங்கெல்லாம் ஒன்னா தெரிஞ்சு ஒன்னா இது பண்ணவங்க, அரசியல் பண்ணவங்க தான்.
ஆ
இன்னைக்கு வந்து இவர் சீமான் உங்களை வச்சு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாப்புல.
ஆ ம்
என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, நீங்க அதிகமா இவர்கிட்ட தான் பேசுனீங்களாமே போனு.
இவர்கிட்ட ம்
என்ன சொன்னீங்க தெரியுமா? நீங்க சீமானை வந்து உங்களை திட்டுறாருன்னு சொல்லி ரொம்ப ஏதாவது திட்டுற தரக்குறைவா பேசுறாருன்னு சொல்லி நீங்க அழுதுருக்கலாம் இவர்கிட்ட.
இவர்கிட்டயா?
இவர்கிட்ட அழுதுருக்கலாம், திட்டிருக்கலாம். அதிகமா நீங்க இவர்கிட்ட தான் பேசுவீங்களா? இவர் சொன்னாதான் சீமானை கேட்பாராம்.
நல்ல வேலை.
இது உண்மையை சொல்லுங்க ஆச்சி, நீங்க ஒளிவு மறைவெல்லாம் பேசணும்.
ஆ ஆமாப்பா.
நீங்க
இல்லை இல்லை, அதை இவர் ஆளையே நான் பார்க்கலையா. அப்புறம் இவர்கிட்ட போய் நான் என்ன அழுதுகிட்டு சொல்றேன் சேதி.
என்ன ஆச்சு இப்படி சொல்றீங்க? அவர் தான் உங்கள்கிட்ட அதிகமா பேசிருக்காரு.
ஆ நல்ல வேலை இவர்கிட்ட என்னைக்கு பேசணும்னு மாத்திரம் அந்த ஆளை குட்டியை என்கிட்ட ஒப்பட பார்க்குறேன் நான் சொல்றேன் சேதி.
இவரையா?
ஆமா
ஐயய்ய, என்ன இப்படி சொல்றீங்க? இப்ப ஊர் முழுக்க வந்து இதுவும் பொய்யா? அப்புறம்
இல்லை இல்லை, இவர்கிட்ட நான் பார்த்து பேசி என் மயனுக்கிட்ட போய் என்ன செய்தி சொல்ல சொன்னேன் இவரை போய் நான்
அதாவது உங்க மையன் வந்து உங்களை திட்டுறாராம்.
ஏன் திட்டுறேன்? என் மயன் என்ன எனக்கு எனக்கு திட்டுது?
அவரே சொல்றாரு, இப்படி சொல்லியிருக்காரு. அவரை சீமான் வந்து வீட்டுல யாருக்கும் மரியாதை கொடுக்க மாட்டாரு, அவங்க அம்மாவே திட்டுவாரு, அவங்க அம்மா வந்து என்கிட்ட வந்து புகார் சொன்னாங்க, அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்.
ஆறு டே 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 அழுகுறாங்க. இந்த இந்த ஆளு எങ്ങനെ என்னைய பார்த்து கேட்டுச்சு அந்த வார்த்தை எனக்கு சொல்ல சொல்லி பார்க்குறேன். இவனுக்கிட்ட போய் நான் போய் என் மயன் என் மயன் என்னைய பேசினாவில அவன்கிட்ட போய் சொல்ல போறேன்னா பேசுதுன்னு என்ன ஒரு காரணம் சொல்லுவேன்.
ம்
இந்த இலங்கைக்கு போனதுல இப்படி போமானாம்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு இப்படி பத்து பேர் இருபது பேர் இருக்கையில நான் சொல்லியிருக்கலாம்.
ம்
அதை வேணா சொல்லலாம். இவன்கிட்ட போய் என் மயன் என் மயன் என்னைய வஞ்சாவுல நான் அந்த ஆளுகிட்ட போய் சொல்ல என் மயன் திட்டவே செய்யாது என்ன.
ம் அப்போ உங்களை உங்க மையன் உங்களை திட்டினது கிடையாது. இவர் இப்படி சொல்லியிருக்காரு, இதே பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. அதான் உங்களோட நான் வந்து இந்த இடத்துல வந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்காங்க.
ஆ
ஏன்னா எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, நீங்க அழுததாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை இல்லைப்பா. ம்
அப்ப தாயவே சீமான் இப்படி பாக்குறாருன்ற மாதிரி போயிருதுல, அப்ப தப்பா போயிரும்ல. அதான் ஆச்சு. இப்ப என்னன்னா, சீமான் வந்து தலைவர் கூட வந்து ஒரு புகைப்படம் எடுத்தார்ல, அது உண்மையே கிடையாது, அது வந்து ஒரு போலியானது.
ஆமாம். ஆ பொய்.
நீங்க பார்த்துருப்பீங்க, நியூஸ்ல எல்லாம் எல்லாம் போட்டிருப்பாங்க.
ஆமாம். ஆ
அது பிரபாகரனே கிடையாதுங்க, அது வந்து பிரபாகரன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு படத்தை வந்து ஒட்டி சீமான் வந்து ஒட்டி வச்சது, டிசைன் பண்ணது அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
ஆமாம். ம் அப்படி சொல்கிறாங்கல்ல.
அதை எப்படி நினைக்கிறீங்க நீங்க?
ஏப்பா என் மயன் போய் அதை அப்போ எடுத்தது.
இந்த அந்த கூட வச்சிருக்கீங்க, ரொம்ப அது அழிஞ்சு போயிருக்கு, அந்த காலத்துல எடுத்த படம் நினைக்கிறேன். ம்
என் மயன் போய் இருபத்தி ரெண்டு நாள் இருந்துச்சுப்பா இலங்கையில்.
ம்
ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. இவங்க சொல்கிறாங்க கேவல பயலுக, அவங்க பிடுங்கி திங்கிறதுக்காக என் மயனுக்கு பல்லாப்பு சொல்கிறாங்க.
ம் ஆமா, நீங்க ஏற்கனவே ஒரு பேட்டி சொல்லியிருக்கீங்க ஆச்சி, என்ன சொல்லாமலாம் போயிட்டாப்ல அப்படின்னு.
ஆமாம். ஆ சொல்லாம சொல்லாம தான் போயிருச்சு.
என்ன நடந்தது சொல்லுங்க, என்ன நடந்தது முதல்ல?
முதல்ல போய் போ ஏர்போர்ட்டுக்கு போச்சு.
ம்
அங்கே இருந்து மயம் மானான்றுச்சு, நீ இப்போ வராதப்பா, இப்போ கொஞ்சம் ரொம்ப கடிபடியாக இருக்குன்னு.
ம் ம் ம்
மறுக்கா பத்து நாள் செண்டு மறுக்கா போயிருச்சு.
ம் ம்
என் மயன் சின்ன மயன், அம்மா தஞ்சாவூரில் அண்ணன் படம் எடுக்க போயிட்டாரு, ஷூட்டிங்கு போய் நிற்கிற இருக்கிறாரு, நீ இங்கே போன் அடிக்காத ஏம்மான்றுச்சு.
ம் ம் ம்
சரிப்பா நான் அடிக்கலப்பான்னு இருந்துட்டேன்.
தஞ்சாவூர்ல இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க கூப்பிடவே இல்லை.
ஆமாம், நாங்கள் கூப்பிடலை.
ம்
மார்க்கா இருபத்தி ரெண்டு நாள் செண்டு மயன் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கி இறங்கின பிற்பாடு என் மயன் சின்ன மயன் அம்மா வந்துட்டாருமா அண்ணே அப்படின்னு சொன்னிச்சு.
ம் ம்
ஏன்டா என்னடா தஞ்சாவூரில் நாடா இருக்காருன்னு சொன்னியே, இப்போ எப்படிப்பா வந்துட்டாரு போயிட்டாருன்னு பேசுறியா அப்படின்னு.
ம்
அண்ணனை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு.
ம்
அட பாவியா, நான் மானான்னு தான் சொன்னேன், மயனை போகமானா ரொம்ப கரெக்டாக நடக்குது, நீ போகாதப்பா, உன்னையே ஒன்றும் செஞ்சாலும் செஞ்சிருவாங்க அப்படின்னு.
ம் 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 அதை மீறி உங்க பேச்ச கேட்காம போயிட்டாரு.
ஆமாம், அதை என் பேச்ச கேட்கல, போயிருச்சு.
ம் ம்
போயிட்டா நான் சொல்லுவேன், நீ அங்கே போனா எனக்கு தெரிஞ்சா நாங்கள் மருந்து குடிச்சிருவோம்ப்பா அப்படின்னு சொன்னேன்.
ம் சொன்னீங்களா? சரி சரி,
அப்போ குடிச்சா குடிங்கம்மா, ஆ ஆமாம் மருந்தை குடிச்சா குடிங்கம்மா, நீங்கள் தானம்மா ஓவியம், நீங்கள் குடிச்சா குடிங்கம்மான்னு போயிருச்சுப்பா.
அப்படி போயிட்டாரா? அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. நீங்க என்னடா பண்ணிக்கங்க, நாங்க போய் தான் ஆவேன், இலங்கைக்கு போய் தான் ஆவேன்ட்டு போயிட்டாரா?
அப்படி ஆ ஆ நான் போய்தான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சு.
ஆ ஆ
அதுதான்ப்பா, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ
என் மகன் என்னைய திட்டவும் கிடையாது. நான் எவனுக்கிட்டையும் போய் என் மகனை போய் சமராசி படுத்து நான் சொல்லவும் கிடையாது.
அம்மா, நீங்க நேற்று கூட அண்ணன் பேசியிருந்தாங்க, இந்த மாதிரி எங்க அம்மா வந்து இந்த தலைமுறைலாம் இருக்கக்கூடாது, போலீஸ் கைது பண்ணாதான் இப்ப கைதாகப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாப்ல.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஏன் ஏன் நம்ம பையன் கைதானா ஜெயிலில் வச்சிருந்தாங்களா?
என்ன ஏன் பயந்துக்கிட்டு செய்ய?
அதுக்கு அப்புறம் நீங்க எப்படி பண்றீங்க?
ஏப்பா இது என்ன செயலு, என்ன பெரிய புதுசா?
ஆ
எப்பவும் போறது தான், எப்பவும் வர்றதுதான், இன்னைக்குன்றது கிடையாது.
ஆ இருந்தாலும் எல்லா டைமும் பயப்படுவாங்கல்ல.
பயப்பட வேலை என்ன? நிறையா குடிச்சோம் பூதல்லைன்னு போச்சு.
ஆ ஆ
இன்னும் என்ன பயந்து என்ன செய்ய போறாங்கம்மா? பயந்து என்ன செய்ய போறான்?
இப்படிப்பட்ட ஒரு தாயா இருக்கீங்க, அப்ப நீங்க தான் அண்ணனை வந்து சிண்டு முடிஞ்சு விட்டுருக்கீங்களா? போங்க எல்லாம் இது பண்ணு, சண்டை போடு எல்லாம் அப்படின்னு.
ஆமா ஆமா, அப்படித்தான் சொன்னான்.
ஆ ஆ ஆ
அவங்க அப்பாவும் அப்படித்தான் சொன்னார். போ நான் பார்த்துக்கிறேன், உன்னால உனக்கு என்ன முடிஞ்சிச்சா நீ அதை செய்ப்பான்னு தான் சொன்னார். எல்லாரும் அப்படித்தான் சொன்னார்.
உங்களுக்கு தெரியுதா அவர் அந்த அரசியல் தளத்தில் நிக்கிறது வந்து சரியான இடத்துல நிக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுதா?
தெரியுது, நிற்குது, மக்கள் உதவி செய்வாங்க, மய வெற்றியோட வரும்.
ம் ம் நீ பெரியார் எதிர்த்து பேசிட்டு இருக்காருல்ல, பெரிய பிரச்சனைகள் உருவாக்கிட்டு இருக்கு, தமிழ்நாட்டை நம்பி சீமான் ஓட்டே வாங்க முடியாது அப்படிங்கிறாங்க.
ம் அவங்க சொல்கிறாங்க.
ஆ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சரி மக்
சீமான் இப்படி பேசுறாங்கல்ல, இப்ப மக்கள் மத்தியில சீமானுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, போயிட்டு நினைக்கிறீங்களா?
அப்பா ஏன் போகுது? என் மகனுக்கு இருக்க இருக்க நீ செல்வாக்குத்தேன், இன்னைக்கு தான் நல்லா வரும், நீ பார்த்துக்கிட்டு இருங்க.
ம் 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 சரிங்க ஆச்சி.
ஏன் அவன் சோறியான் இவன் சோறியான்னு சொல்லாத. நான் எவன்கிட்டையும் போய் என் மகன் பெல்லாதவன் நல்லவன் கெட்டவன் நான் சொல்லவே மாட்டேன். ஏன் என் மகன் பெல்லாதவனா இருக்கேன்?
ம்
என்னைக்கு என் மகன் நல்லவன் தான். இவன்கிட்டயா போய் நான் ஒப்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்? நீ கேளு.
யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு அதே பெரிய ட்விஸ்ட் இப்ப. சரி, அவருக்கு தெரியும், அவர்கிட்ட பேசுறதுலன்னு சொல்லியிருந்தா கூட நீங்க பரவாயில்ல.
அந்த ஆளைய நான் பார்த்தது இல்லையப்பா.
ஆ
இந்த ஆளுக்கிட்டே போய் நான் நெதான் அழுகிறேன், அதுங்க அழுதுகிட்டு சொல்லுவாங்க.
ஆ
அட ஏன்டா அது அதுக பொழப்புக்கு அதுக சொல்லுதுங்க.
அவர் சொல்லியிருக்காரு அப்படி. சரிங்க ஆச்சி. ஆ ஆ உங்கள்கிட்ட வந்து கேட்க மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க அம்மா தானே, அவங்க அம்மா எங்க பேச போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு சொல்லிட்டாரு நினைக்கிறேன்.
இதுதான் வேலை.
ஒருவேளை
ஏன் நான் பேச மாட்டேன்?
இல்ல அவர் நினைச்சிட்டு சொல்லிட்டாரு நினைக்கிறேன், அவங்க அம்மா எங்கிட்ட போய் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு.
ஐயா ஐயா ஐயா, இந்த ஆளையே நான் பார்த்தது இல்லையப்பா.
நிறைய அவரை குளத்தூர் மணியை கவுண்டமணி பார்த்திருக்கீங்களா?
ஆமா, அவன் தான் தெரியாது.
அவரோட இவர் நல்லா கபடி பண்ணாப்புல. நம்ம நேற்று கூட ஒரு போராட்டம் பண்ணி கபடி பண்ணாப்புல.
அப்படியா? நம்ம பார்த்ததும் இல்லை, இந்த ஆளுகிட்ட செய்தி சொன்னதும் அதுவும் தினம் போன் அடிச்சு இந்த ஆளுகிட்ட பேசுறேன். ஏப்பா ஐ நான் அதிகமாக யாருக்கிட்டையும் பேச மாட்டேன்.
ஆ அவர் சொல்ற அதிகமா நீங்க அவர்கிட்ட தான் பேசுவீங்க. நீங்க அதிகமா யார்ட்டாச்சு ஃபோன் ஃபோன் பேசுவீங்க? ம்
எனக்கு போனும் அடிக்க தெரியாது, நான் பேசவும் மாட்டேன்.
ம் இப்போ ஃபோன் வச்சிருக்கீங்களா இல்லையா?
இருக்கு அங்கேயே என் மகட்ட இருக்கு.
ஓ, அக்காட வச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட ஃபோன் வாங்கி பேசுவீங்க. இப்போ நீங்க அதிகமா இப்போ அண்ணன் கூட எவ்வளோ நேரம் பேசுவீங்க அதிகபட்சம்?
அதிகபட்சம் நான் நாலே வார்த்தை தான் பேச என் மையன்.
ஆ
அம்மா நல்லா இருக்கியலா? இருக்கிறப்பா, என் பேரன் நல்லா இருக்கானா, என் மருமகன் நல்லா இருக்கானா, நீ நல்லா இருக்கிறியா?
ம் ம்
அப்படித்தான் நல்லா இருக்கிறம்மா, பத்திரமா இருங்க. அதைத்தான் என் மகன் சொல்லும், நானும் கேட்டுக்கிருவேன்.
ம் இப்படி பேச அவர் அண்ணன் எங்களே எப்படி பேசுவாரு எங்களுக்கு தெரியும்.
அப்புறம்
ஏ என்ன நேற்று கூட ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டில் பிரியாணி சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாரு.
ம்
பெருசா யாரும் இந்த தலைவர் இந்த மாதிரிலாம் இறங்கி எல்லா மட்டத்துக்கும் வந்து பேச மாட்டாங்க. ஆனா அவரே வந்து இப்படி இப்படி பேசுவாரு, சொந்த குடும்பத்தை மதிக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு அவதூறா ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல. அத்தனைக்கு நீங்க இப்ப கொடுத்த பதில் வந்து செருப்படியா இருங்காச்சு.
அப்ப என் மகன் வந்து ஆரையும் அவதூறா பேசாது, நாங்களும் என் மகனை பேச மாட்டோம்.
ம்
என்னத்துக்கு பேச?
ம்
அவன் சொல்றேன், அவன் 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 பிடிங்கி திங்கிறதுக்கு அவன் சொல்லுவேன்.
ம்
இதுக்காக நம்ம இது பண்ண முடியும்? என் மகன் யாரையுமே திம்மாங்கிற வார்த்தை பேசாத, எங்களை என்னத்துக்கு பேச போகுது?
ம் ஆச்சா, நீங்க நூறு நாள் வேலைக்கு நீங்க போனீங்கல்ல, நூறு நாள் வேலை வேணும்னு சொல்லிட்டு ஏதோ மனு கொடுக்கறதாக நீங்க இதுக்கு போய் தாலுகா ஆஃபீஸ் போயிருந்தீங்களா?
ஆமாம்.
ஒரு செய்தி ஆச்சு பார்த்தீங்களா?
ம் ஆ
என்ன உங்களுக்கு எதுக்கு அண்ணன் அவ்வளோ இது பேசிட்டு இருக்காரு, தாலுகா ஆஃபீஸ் நிக்கிறீங்க?
ஏப்பா தாலுகா ஆஃபீஸுக்கு போனோம் நாங்கள்.
ஆ
தாலுகா ஆஃபீஸுக்கு தண்ணி எங்கள் கம்மாக்கி வரலன்னு என்னை கூட்டி போனாங்க. வாங்க எல்லாரும் பத்து பேர் போவோம் அப்படின்னு ஊரோட திரண்டு போகும்போது நானும் போனேன்.
ம் ம்
போய் இங்கே முடிச்சுட்டு சரி நூறு நாள் வேலை எங்களுக்கு இல்லை போவோம் வாங்கன்னு சொல்லி போனாங்க.
ம் ம்
நானும் போனேன். அந்த கும்பலோட போய் அவங்களோட போய் நின்றுட்டு என்ன சங்கதின்னு கேட்டுட்டு நாங்கள் வந்தோம்ப்பா.
ம் ம்
மார்க்கா அப்புறம் ஒன்றும் இல்லைப்பா.
ம் உடனே இப்போ நூறு நாள் வேலை நீங்கள் தான் கெட்டு நீங்க தான் ஆர்கனைஸ் பண்ணி கூட்டு போனால் கிளம்பிட்டாங்களே.
ஆமாம், நான் போய் நூறு நாள் வேலை.
அப்ப பத்தோட பதினொன்னா போயிருக்கீங்க.
ஆமாம், நூ ஊரோட சேர்ந்து போகும்போது நானும் தானே போகணும்.
ஊர் ஊர் விஷயம், தண்ணி தண்ணி பிரச்சனை. ஆமா, இல்லைன்னா அப்புறம் ஆ நீங்க seeman amma seeman சொன்னா கேட்பாங்க.
அவங்க என்னை தானே கூப்பிடுறாங்க, வாங்க நான் ஆ வாங்க நீங்கள் சொன்னா தான் கேட்பாங்க வாங்கங்கிறாங்க. அப்புறம் நான் போத்தானே வேணும்.
அங்க போனதுக்கப்புறம் தெரியுது.
போனேன் போன போனேன்.
ஆ ம்
அவங்க நான் எந்த வார்த்தையும் எதையும் கேட்கல, பேசலை.
ம் ம் ஊரோட சேர்ந்து அரணியூர் அந்த கல்லூரியிலேருந்து தண்ணி பிரச்சனை இருக்கு, அந்த கம்மா பிரச்சனை காண்டி சொல்றீங்களா?
போனேன், நின்றேன், வந்துட்டேன். அவ்வளோ. ஆமாம், ஊரோடு சேர்ந்து. ஆ தண்ணி பிரச்சனை. ஆமாம்
இப்போ நூறு நாள் வேலையால உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இருக்காச்சு? உங்க உங்க விவசாயத்துக்கு எதுவும் பாதிப்பு?
ம் ஆமாம், பாதிப்பு தானே. நூறு நாள் வேலை பார்க்குறதுனால களை எடுக்க ஆள் வரல. இல்லை இந்த நாளைக்கு பழம் பிறக்கணும் ஆள் கிடைக்கல, இந்த நூறு நாள் வேலைக்கு போகிறோங்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ என்ன செய்யறது? நான் போய் க கல்லூரணியில் ஆள் கூட்டியாந்து இங்கிட்டு எண்டங்குளத்தாளை கூட்டியாந்து களை எடுக்கிறேன்.
ஆ அங்கே போய் சம்பளம் கிடைக்குதுன்னு சொல்லி இங்கே விவசாயத்துக்கு ஆள முடியறாங்க.
நூறு நாள் வேலையை தானே பார்க்க போகிறாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அழியும்.
இப்படியே போனால் விவசாயம் தான் அழியும். இதானே அண்ணன் பேசுறாரு.
விவசாயம் தானே அழியுது.
ஆ
விவசாயம் போனால் அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு காசு இருக்குது தின்றுக்கிட்டு இருப்பாங்க.
ஆ
நம்மள மக்கள்ல சாபம். ம்
அதை சொல்லுங்க. சரிங்க ஆச்சி, இது ரொம்ப கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருந்துச்சு. நான் அந்த சமயத்தில் உங்களுக்கு வந்திருக்கணும் உங்கள்கிட்ட.
ம் ம்
சரி ஒரு விரை விரை இதாக எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அதான் உங்கள்கிட்ட கேட்குறப்ப கேள்வி. சரிங்க ஆச்சி, ரொம்ப நேரம் ஒதுக்கிறீங்க.
ம்
சாப்பிட்டீங்களா? சாப்பிடல நீங்கள் கலந்து?
இன்னும் சாப்பிடலப்பா, இப்பதான் வயலுக்கே போயிட்டு வாரேன்.
உன் உங்க பையனுக்கு தெரிஞ்சுன்னா என்னை கொண்டே விடாரு. எங்க அம்மா சாப்பிடாம கூட வச்சு பேட்டி எடுத்துட்டு இருக்கியாடா அப்படின்னு. நீங்க
நான் பிரியாணி வாங்கிட்டு போனேன் எங்கள் ஆச்சிக்குன்னு சொல்லி.
நீங்க போய் முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க எந்த வேணாலும் செய்யுங்க.
இங்க இங்க
விஷ்ணு வந்தா நான் சாப்பிட்டு தான் பேட்டி கொடுத்து சொல்லிடுவேன் உங்க பையன்கிட்ட.
சரி சரி
சரிங்க ஆச்சி. ஆ ஆ ம்.
போயிட்டு வாங்கடி என்ன பார்த்தாரு.
இந்த கொளத்தூர் மணிங்கிறவர் நான் மதிக்கிற ஒரு பெரியவர், பெரிய மனுஷன், அண்ணங்கிறத தவிர வேற மூத்தவருங்கிறத தவிர வேற வார்த்தை சொல்ல. ஆனால் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி பேரை வாங்குறதுக்கு சோவன் ஐயா குருமூர்த்தி ஐயன் கூட்டிகிட்டு போய் காலில் விழுந்து அதுவும் சீப்பா ஆதித்தனார் சிவந்தி ஆதித்தனார்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்றீல. இதெல்லாம் ஒரு வாயை திறந்தா பொய்யை தவிர அந்த திராவிட புரட்டு புழுகர்கள் என்ன பேசியிருக்கீங்க? நாம் தமிழருங்க கட்சி என் தாத்தனோட இது, தமிழ் தந்தையுடையது, ஒவ்வொரு தமிழனுக்கும் உரிமையுடையது. அந்த பெயரை நான் தமிழன் நான் தமிழர்னு பேர் வைக்கிறதுக்கு யார்கிட்ட போய் வாங்கணும்?
ஐயா சோவுக்கும் குருமூர்த்திக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு? அடிப்படை அறிவோட பேசியிருக்கல. அதையாவது இதை எத்தனை நாளைக்கு இந்த க கதையை கட்டுக்கதையை விடுவீங்க? நான் எதிர்த்து உங்களை பேச மாட்டேங்கிற ஒரே இதனால தானே, உங்க கூட உங்க கூட இருந்து வளர்ந்தவங்கிறதுனால, உங்க மேல பெரிய அன்பும் மதிப்பும் வச்சிருக்கேங்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் போயிட்டு இருக்கிறீங்க. உண்மையிலேயே சோவும் சுப்பிரமணியம் இந்த திரு குருமூர்த்தி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்களா? வாங்கி கொடுத்தாங்களா? நாம் தமிழர்னு ஒரு கட்சி பேரை உங்களுக்கு தெரியுமா? அதான் சான்று இருக்கா? சான்று சோக்கால்டு சான்று என்கிட்ட கேட்குறீங்க, நீங்க சான்று வச்சிருக்கீங்களா? எங்க அம்மா எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா? எனக்கே பாத்திருக்கீங்களா? எங்க அம்மா வந்து உங்ககிட்ட புகார் அளிச்சதா? ஒரே ஒரு தடவை என் தாய் உங்ககிட்ட பேசியிருக்கா. நீங்க தான் என்னைய போய் தொட்டதுக்கெல்லாம் சரணடைஞ்சு ஜெயிலுக்கு போவேனா, நமக்கு நிறைய வேலை இருக்கு, பிணை வர்ற வரைக்கும் தலைமறைவா இருங்கன்னு சொன்னது நீங்க தான். அப்ப நான் திருநெல்வேலியில ஒரு தோட்டத்துல தலைமறைவா இருக்கும்போது இதே சட்டசபையில ஐயா ஆற்காடு வீராசாமி எதிர்கட்சியெல்லாம் கிளப்பும் போது ஐயா ஆற்காடு சீமானோ கோமானோ எவரா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுவோம்னு தொலைக்காட்சியெல்லாம் வந்தவொடனே கைதுக்கு பயந்து என் மகன் த தலைமறைவா இருக்காங்கிற செய்தி அசிங்கமா இருக்கு, சரணடைய சொல்லுங்கன்னு உங்ககிட்ட எங்க தாய் பேசி தம்பியை சரணடைய சொல்லுப்பான்னு சொன்னது அன்னைக்கு தான் என் தாய் பேசியிருப்பா. இதுதான் சத்தியம். என் தாய் மேல, என் தமிழ் மேல, என் தலைவன் மேல. அதான் உங்க மனச்சான்று சொல்லிட்டு சொல்லுங்க. இல்லைன்னா என் தாயை நான் திட்டுவேன், கோவம் கோவமா பேசுவேன்னா நீங்க இதெல்லாம் உங்களுக்கே ஒரு மனச்சான்றோட பேசுங்க. நாங்கள் மதிக்கிற எங்கள் முன்னவர்களா எங்க அண்ணங்களா பேசுங்க. பெரியார் உங்களுக்கு தேவை, பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணுங்க. எங்களுக்கு தேவையில்லை, எடுத்துட்டு போங்க. அவ்வளவுதானே, அவ்வளவுதானே.